வெண்கலம் பொன்னாக மாறணும், இரும்பு வெள்ளியாக மாறணும், மரம் வெண்கலமா மாறணும், கல் இரும்பா மாறணும். நான் இந்த வசனத்தை முதல்ல படிக்கும்போது யோசித்தேன், என்ன ஆண்டவரே முதல்ல தான் நீங்க சொன்னீங்க வெண்கலம் பொன்னாகணும்னு போட்டிருக்கீங்க, ஆனா அதுக்கப்புறம் மரம் வெண்கலமாகணும்னு போட்டிருக்கிறீங்க, ரெண்டாவது இரும்பு வெள்ளி ஆகணும்னு போட்டிருக்கிறீங்க, ஆனா கல்லு இரும்பாகணும்னு போட்டிருக்கிறீங்க, இது எப்படி? அப்ப இதுல இருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம், விசுவாசிகளுடைய வாழ்க்கை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு மாறித்தான் ஆக வேண்டும். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க நேரடியா பொன்னா மாற முடியாம இருக்கலாம், ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் இரும்பாய் மாறித்தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு முறையும் சபைக்குள்ள வரும் பொழுது இந்த சபையிலே சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய காரியங்கள், வேதத்தினுடைய சத்தியங்கள் உங்களை எப்படி மாத்தணும்? நீங்க மரமா இருந்தா உங்களை இரும்பா மாத்தி, இரும்பா இருந்தா உங்களை வெண்கலமா மாத்தி, வெண்கலமா இருந்தா உங்களை பொன்னா மாத்தணும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, எப்ப மாறுவீங்க பிரதர்? நீங்க மாறிட்டீங்கன்னா பாஸ்ட் ஃப்ரீ ஆயிருவாங்க, வேலை முடிஞ்சது, ஆபரேஷன். ஆனா ஆக விட மாட்டேங்கிறீங்க. ரைட். இப்ப நாம ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடம் மாறித்தான் ஆக வேண்டும். விசுவாசி உருமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கணும். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார். அந்த விஷயம் நடக்கலைன்னா பத்து வருஷத்திற்கு முன்னாடி நீங்க யோசித்து பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, ஒரு வயசுல பால் குடிச்சதுன்னா பரவாயில்ல, மூணு வயசுல பால் குடிச்சதுனாலும் பரவாயில்ல, பதினைஞ்சு வயசுல நானும் பாட்டில தான் பால் குடிப்பேன் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி யோசிப்போம்? ஓ, இந்த குழந்தைக்கு அது வளர்ச்சி குறைவா இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிப்போம். இப்போ நீங்க வளர்ச்சி குறைவா இருக்கிறதுக்கு அவ்வளவு நாள்லாம் யாரும் வெயிட் பண்றது இல்லை. அதிகபட்சமா கிளினிக்ல பிள்ளையை தூக்கிட்டு வந்தாலே நானே கேட்டுருவேன், என்ன சிஸ்டர் உங்க பிள்ளை சாப்பிட மாட்டேங்க, எப்படி டாக்டர் கண்டுபிடிச்சீங்க? பத்துல ஒன்பது பேர் சொல்ற கம்ப்ளைண்ட் எது? என்னுடைய பிள்ளை சாப்பிட மாட்டேங்குது, என்னுடைய பிள்ளை சரியா சாப்பிட மாட்டேங்குது. அதுவும் பீகார்ல ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க, என் பிள்ளை ஒரு மாசமா ஒண்ணுமே சாப்பிடல. ஒரு முறை எங்க கிளினிக் ஒரு பையனை கொண்டு வந்தாங்க, அவங்க அம்மா சொன்ன கம்ப்ளைண்டே அதுதான். எத்தனை எவ்வளவு நாளா சாப்பிடல? ஒரு மாசமா ஒண்ணுமே சாப்பிடல. என் கண்ணுக்கு முன்னால வாழைப்பழத்தை இந்த கையில வச்சிருக்கிறான், பாதி காலியான பிஸ்கட் பாக்கெட்டை கையில வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறான். அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா எப்படிமா நீ சொல்றீங்க? இல்ல இது இன்னைக்கு தான் சாப்பிட்டான், ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு மாசம் இவன் ஒண்ணுமே சாப்பிடல. அப்ப பிள்ளையினுடைய ஒரு சின்ன ஃபுட்டு இன்டேக் அல்லது ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்ததுன்னா நம்ம உடனே என்ன எதிர்பார்க்கிறோம்?
கட்டாயம் குழந்தைக்கு வளர்ச்சியில் எதுவும் வந்துடக்கூடாது. நம்ம கவனமா அதுல இருக்கிறோம். அந்த குழந்தைக்கு தேவையான ஞானம் வேணும், அந்த குழந்தைக்கு தேவையான உடல் வளர்ச்சி வேணும். ஆனா நாம விசுவாசி ஆனதுக்கு அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில உள்ள வரும்போது நம்ம எப்படி மரமா இருந்தோமோ கடைசி வரைக்கும் நம்ம மரமா இருப்பதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. உருமாற்றத்திற்கு தேவன் அழைக்கிறார். அல்லேலூயா. பேதுருவை பார்த்து ஆண்டவர் தான் சொன்னாரு, இன்னைக்கு நீ சீமோனா இருக்கிற, நாளைக்கு நீ எப்படி மாற போற? கேபா. நாளைக்கு நீ சீமோனா தான் இருப்பன்னு சொல்லல, நாளைக்கு நீ கேபாவாய் மாறுவாய். நீ உன்னை கொண்டுதான் நான் காரியங்களை செய்ய போகிறேன், உன்னை கற்பாறையாய் மாற்ற போறேன். சீமோன் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் நாணல் செடியை போன்றவன். எந்த பக்கம் தண்ணி வந்தாலும் திரும்புற ஆளு. அந்த ஆளை ஆண்டவர் எப்படி மாத்துறாரு? கற்பாறையை போல மாற்றுகிறார். அல்லேலூயா. அப்ப சபைக்கு உள்ள நம்ம உள்ள வர வர இது எப்படி நடக்கும் பிரதர்? நானும் மாறதான் நினைக்கிறேன், ஆனா எப்படி நடக்கும்? அதே அந்த சபையில என்னென்ன காரியங்கள்லாம் நடந்து இந்த ஜனங்கள் மாறினாங்க பாருங்க. மூன்று காரியங்கள் அதுல எழுதப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் பதினோராவது அதிகாரம். சபையில் இந்த மூணு காரியத்திற்கு நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா சபை மறுரூபமான சபையாய் மாறிவிடும். முதல் காரியம் இருபத்தி மூணாவது வசனம்.
அவன் போய் சேர்ந்து
ஆ பர்னபாவை, இதை கேள்விப்பட்டு பர்னபாவை அனுப்புகிறார்கள் எருசலேமினுடைய சபையிலிருந்து. அவன் போய் சேர்ந்து
தேவனுடைய கிருபையை கண்டபோது
தேவனுடைய கிருபையை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில்
சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி
மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி.
எல்லாருக்கும் புத்தி சொன்னான்.
முதலாவது தேவ மனிதர்கள் சொல்லித் தரக்கூடிய புத்தி சொல்லக்கூடிய இடத்தை நாம் கேட்கிறவர்களா இருக்கணும். அல்லேலூயா. பர்னபா அப்பதான் வர்றான், யாருன்னே தெரியாது, ஆனா அவர்களுக்கு தெரியும் பர்னபாவை குறித்து. இருபத்தி நாலாவது வசனம் பாருங்க.
அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாயிருந்தான்.
நல்லவன், அது தெரிஞ்சதுனால அவன் சொல்லுகிற புத்தி, அவன் சொல்லுகிற ஆலோசனை, இங்கிலீஷ்ல சொன்னா அந்த எக்ஸார்டேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செய்வது தவறு, நீ செய்வது சரி என்று சொல்லி அழகாய் சொல்லுகிற அந்த புத்தி சொல்லுதல், இது நமக்கு கட்டாயம் வேணும். ஒரு சபையில இது நிச்சயமா இருந்தாதான் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படியாய். இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, ஆனாலும் நம்ம வாசித்துட்டு போயிடுவோம். மன நிர்ணயமாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கேயும் அங்கேயும் வழுகாதபடி ஒரே காரியத்திலே நிலைத்திருக்கும்படி அவன் புத்தி சொன்னான்.
அப்ப முதலாவது சொல்லப்பட வேண்டிய புத்தியே என்ன தெரியுமா? இங்கேயும் அங்கேயும் சாய்ந்து நீங்கள் போய்விடக் கூடாது. கர்த்தருக்குள் நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க இப்பதான் ஒரு சிறிய செடியாக அல்லது விதையாக போடப்பட்டிருக்கிறீங்க. இதிலே வேர் ஊன்றி கீழே வேர் பற்றி மேலே கனி வருகிற வரைக்கும் நிலைத்திருங்கள் என்கிற அந்த காரியத்துல நீங்க ஆழமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதனாலதான் உங்களை மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாங்க, நீங்க ஏன் சர்ச்சுக்கு வரல, நீங்க ஏன் இது செய்யல. எனக்கு ரொம்ப சென்னையில நான் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். அதனுடைய convention A C A church G K N M காலனியில. பாஸ்டர் ரொம்ப ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன் அவங்க, பாஸ்டர் பாலகிருஷ்ணன் அவங்க நல்ல வயதானவங்க. ஆறு சர்வீஸ் இருக்கும் அவங்க சர்ச்சில். அந்த ஆறு சர்வீஸ்லையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அவங்ககிட்ட கேட்டேன், பாஸ்டர் எப்படி நீங்க ஆறு சர்வீஸை கண்டக்ட் பண்றீங்க, இந்த வாரம் ஃபுல்லா நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்னு. இந்த ஆறு சர்வீஸ்லையும் முடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு லீடர்ஸ் வச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் சபைக்கு வந்திருக்கிறாங்க வரலன்றது எங்களுக்கு டீட்டெயில் கிடைக்கும். அதுல யாரெல்லாம் சபைக்கு வரலையோ அவங்கள போய் நான் கட்டாயம் பார்ப்பேன். திங்கள் செவ்வாய் புதன்ல அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஆலோசனை சொல்லி ஜெபித்து, ஒருவேளை அவங்க முடியாம வராம இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்காக ஜெபித்து ஆலோசனை சொல்லுவேன். இல்ல சபைக்கு வருவதை விட்டுட்டு வேற ஒரு காரியத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கடிந்து புத்தி சொல்லிட்டு மறுபடியும் வருவேன். எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமா இருந்தது. அவங்களுடைய நிறைய அந்த ஏசிஏ சர்ச்சினுடைய பாஸ்டர் சுந்தரம் ஐயா அவங்க இருந்த காலங்கள்ல கற்றுக் கொடுத்த அந்த காரியங்களெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் தங்க வைக்கப்பட்டிருந்த ரூம், பாஸ்டர் சொன்னாங்க, நீங்க இங்க இருங்க, நான் இங்க தான் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேன், நீங்க இந்த ரூம்ல தங்குங்கன்னு சொல்லி. ஓகே பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டர் போனதுக்கு அப்புறம் டோரை க்ளோஸ் பண்ணேன். அதுல ஒரு சின்ன ஹேங் அவுட் போட்டிருந்தாங்க, ஒரு அட்டையை தொங்க விட்டுருந்தாங்க. அதுல என்ன தெரியுமா? ஊழியக்காரன் கடைபிடிக்க வேண்டிய ஆறு காரியங்கள். முதல் காரியம், நீ பேசும் முன்பு கட்டாயம் பேச வேண்டுமா என்று யோசி. நீ பேசித்தான் ஆக வேண்டும் என்றால் எவ்வளவு பேச வேண்டும் என்று யோசி. ரெண்டை மட்டும் படிச்சு நான் போய் தூங்க போயிட்டேன். ஏன்னா இந்த ரெண்டுமே போதும், இதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அந்த பாஸ்டர்கிட்ட கேட்டேன், என்ன பாஸ்டர் இப்படி ரொம்ப ஆழமான ஒரு காரியத்தை நீங்க எழுதி வச்சிருக்கிறீங்க? அப்ப அவர் சொன்னாரு, நாம அநேகருக்கு நாம கற்றுக் கொடுக்கிறோம், அநேகருக்கு நாம சொல்லி கொடுக்கிறோம். ஆகவே சுந்தர ஐயா எங்களுக்கு எப்போதுமே சொல்லுவாங்க, ஒவ்வொரு போதகரும் கர்த்தருடைய வாயா இருக்கிறாங்க. அவர்களுடைய உதடுகள்ல என்ன இருக்குது? தேவ வசனத்தையும் சத்தியத்தையும் ஜனங்கள் தேடுவார்கள். மல்கியாவுல இருக்குது. ஆசாரியனுடைய உதடுகள்ல வேதத்தை ஜனங்கள் தேடுவாங்க. ஆகவே நான் காலைதோறும் எந்திரிச்சு நான் ஜெபிப்பேன், மற்றவர்களுக்கு நான் சரியான ஒரு காரியத்தை சொல்லி கொடுப்பதற்கு என்னுடைய உதடுகளை நான் ஆயத்தம் பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது ஆரம்ப நாட்கள்ல அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கொண்ட அந்த காரியம். இங்க அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் போய் சேர்ந்து.
உடனே கண்ட பொழுது ரொம்ப சந்தோஷப்படுறான் அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து. ஆனா சரியான புத்தி சொல்லுதலை அவன் முதலாவது செய்தான். ரெண்டாவது என்ன செய்யறான் பாருங்க, இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாவது வசனத்தினுடைய முதல் பகுதி.
பின்பு பர்னபா சவுலை தேடும்படி தர்சுவுக்கு புறப்பட்டு போய் அவனை கண்டு அந்தியோகியாவுக்கு அழைத்து கொண்டு வந்தான்.
ஆ ம் ஆ ஆ ம் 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 ஆ
அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோட கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
ஆ ரெண்டாவது காரியம் உபதேசம், சத்தியம். இந்த உபதேசத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சபையிலிருந்து பெற்றுக்கொள்கிறீர்களோ, சத்தியத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உள் வாங்குகிறீர்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை உருமாற்றம் அடையும். அல்லேலூயா. சத்தியத்தை கேட்க கேட்க கேட்க, ஏனென்றால் தேவ வார்த்தை, அது ஒரு மனுஷனுடைய வார்த்தை அல்ல. அதை பேசுகிறவன் மனுஷனாய் இருந்தாலும், இப்பொழுது நான் பேசுகிறேன், நான் ஒரு சாதாரணமான மனுஷன். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வசனத்தை கொண்டு உங்கள் இருதயங்களிலே பேசுகிறார். அதுதான், நான் பெரியவன் அல்ல, நாம் இயேசுவை சுமக்கிற ஒரு சாதாரண கழுதை, அவ்வளவுதான். ஆனால் உட்கார்ந்திருக்கிறவர் இயேசு. அந்த சத்தியத்தை கொண்டு வந்து உங்களுடைய இருதயங்களிலே நாட்டுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இந்த சத்தியத்தை கவனமா நீங்க கேட்டீங்கன்னா, அந்த உபதேசத்தை கவனமா நீங்க உள் வாங்குனீங்கன்னா, நீங்களும் கிறிஸ்தவர்கள் என்பதை நம்ம போர்டு போட தேவையில்லை, சட்டம் மூலமா காமிக்க தேவையில்லை, பேட்ச் மூலமா காமிக்க தேவையில்லை. நம்மளை பார்த்தாலே பக்கத்துல உள்ளவன் சொல்லுவான், இவன் யாரு? கிறிஸ்தவன், இவன் அனாயிண்டட் பர்சன், இவன் கிறிஸ்துவை சார்ந்தவன். அட்வர்டைஸ்மெண்டே தேவையில்லை, ஊரே சொல்லும். நம்ம ஊர்ல பழைய காலத்துல கிறிஸ்தவங்களுக்கு பேர் என்ன பேரு? வேதக்காரங்க. ஏன் வேதக்காரங்க சொன்னாங்க? சத்தியத்தை வாசிப்பாங்க, சத்தியத்தின்படி நடப்பாங்க. முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள் தான் ஒரு மாதிரியாய் வாழ்ந்தார்கள். ஆனா இப்ப கிறிஸ்தவங்கள்லாம் ஒரு மாதிரியா வாழ்றாங்க. நம்ம அப்படி வாழ்றதுக்கு கர்த்தர் நம்மளை அழைக்கல, சத்தியத்தின்படி வாழ்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. நிறைய சத்தியங்கள் இன்னைக்கு உலகத்துல வந்தாச்சு, ஏராளமான பொய் புரட்டு உபதேசங்கள் வந்தாச்சு. அதை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். எல்லா பொய் புரட்டு கிறிஸ்துவின் சிலுவைக்கு விரோதமான எந்த உபதேசத்தையும் நீங்கள் தள்ளுவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதை பகுத்தறியக்கூடிய கிருபை எப்ப வரும் தெரியுமா? உங்களுக்குள்ள சத்தியம் இருந்தாதான் அது தெரியும். இந்த சத்திய ஆவியானவர் சத்திய வசனத்துல இருந்தா சொல்லி கொடுப்பாரு, எது சரி எது தவறு என்பதை அவர் அழகாக சொல்லி கொடுப்பார். ஆகவே நீங்க இங்கேயும் அங்கேயும் அலைபட்டு அதிலே மாட்டி அதிலே உங்களுடைய காலங்களை விரயமாக்கி விடாதபடிக்கு, சத்துரு நய வஞ்சகமாய் பிடிக்காதபடிக்கு தேவனுடைய இந்த உபதேசங்களை சத்தியங்களை ஆழமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு முடிவெடுங்க, இந்த ஒரு வருஷத்திற்கு ஒரு முறை நான் வேதத்தை வாசிப்பேன். அல்லேலூயா. பாஸ்டர் சொன்னாங்க, அவங்க முழங்கால நின்னே பல முறை வேதத்தை வாசித்திருக்கிறாங்க.
வருஷந்தோறும் நீங்க வாசிங்க. உங்க வேதத்தை ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மாத்துங்க. எதுக்கு பிரதர் மாத்தணும்? அதுக்குள்ள நீங்க எல்லாம் அண்டர்லைன் போட்டு கிறுக்கி இருக்கணும். அதுக்காக தான் சொல்றேன். மாத்தணும்னா புது பைபிள் வாங்குறதுக்காக நான் சொல்லல. வருஷத்திற்கு ஒரு முறையாவது வேதத்தை என்ன செய்யணும்? ஃபுல்லா நீங்க படிக்கணும். வேதத்தை படிக்காம, சத்தியத்தை படிக்காம உங்களோட வாழ்க்கையில உருமாற்றம் நடக்க முடியாது. அல்லேலூயா. சத்தியம் நமக்கு தேவை. மூணாவது, இந்த ஜனங்களுக்கு இருந்த ஒரு பெரிய காரியம் இருபத்தி ஏழாவது வசனம்.
அந்நாட்களிலே எருசலேமிலிருந்து சில தீர்க்கதரிசிகள் அந்தியோகியாவுக்கு வந்தார்கள்.
அந்நாட்களிலே ஆ, ஆ, அங்கே இருந்த இந்த சபைக்கு இருந்த ஒரு பெரிய கிஃப்ட் என்ன? அந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு தீர்க்கதரிசிகள் இந்த சபையை வளர்த்தார்கள். அல்லேலூயா. ப்ராஃபட் இந்த தேவனுடைய வார்த்தையை தெளிவாய் தீர்க்கமாய் கர்த்தர் தருகிற கர்த்தருடைய வாயாய் செயல்படுகிறவங்க தான் தீர்க்கதரிசிகள். கர்த்தருடைய இருதயத்தினுடைய பாரத்தை கொண்டு வந்து சேர்க்கிறவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். பழைய ஏற்பாட்டிலே அடுத்து ராஜாவுக்கு எங்க செல்ல வேண்டும், என்ன போருக்கு செல்ல வேண்டும், இவைகளை குறித்து ஏராளமான தீர்க்க தரிசனம் தேவைப்பட்டது. புதிய ஏற்பாட்டிலே நாம் போய் சேர வேண்டிய இடம் நமக்கு நன்றாய் தெரியும். ஆனால் அதற்கு போய் சேர்வதற்கு தடையாய் வருகிற காரியங்களை தெளிவாய் முழு சபைக்கும் தனி நபருக்கும் அதை தெளிவாய் எடுத்துரைத்து அவர்களை கிறிஸ்து வண்டையிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த ப்ராஃபட் ப்ராஃபஸினுடைய பெரிய காரியம். அப்படின்னு என்றால் என்ன? சபையிலே கட்டாயம் என்ன இருக்க வேண்டும்? தீர்க்க தரிசனம். எப்படி தீர்க்க தரிசனம்? ஒன்னு கொரிந்தியர் பதினால பாருங்க. அங்க இந்த சபையில நிறைய காரியங்கள் குழப்படிகள் கொரிந்து சபையில இருந்தாலும் பவுல் அந்த விஷயங்களை எவ்வளவு அழகா அவர் சொல்றாரு பாருங்க. ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. பதினாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். எல்லாவற்றையும் நம்ம பார்ப்பதற்கு நேரம் இல்லை.
அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள்,
அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய்.
விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள்.
பவுல் எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார் பாருங்க. அன்பு தேவை, ஞான வரங்களை தேருங்க, ஆனா விசேஷமா என்ன தேவை? இதை நீங்க வாஞ்சிக்கணும், இதை கர்த்தரிடத்துல கேட்கணும், இதற்கு தேவ சமூகத்துல காத்திருக்கணும், இதற்கு தேவன் என்னை கொண்டு இந்த காரியங்களை பேசணும்ன்றத நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்க முடியும். ஒவ்வொருவருக்கும் வரங்களை தருவதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். அப்ப அந்த தீர்க்க தரிசனம் அதுல நடந்ததுன்னா, தீர்க்க தரிசனம் சொல்றவங்க இருந்ததுன்னா என்ன நடக்கும்? ஆறாவது வசனம்,
மேலும் சகோதரர், அந்நிய பாஷையில் பேசுகிறவர் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறார்.
நாலா நாலாவது வசனம் மட்டும் வாசித்துருங்க. ஆ ஆ
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
ஆ. அப்ப தீர்க்க தரிசனத்தை நம்ம பேசும் பொழுது யாருக்கு பக்தி விருத்தி உண்டாகுது? சபைக்கு. நமக்கு பக்தி விருத்தியை கொண்டு வருகிறது. அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். இந்த வருஷ கன்வென்ஷன்ல நான் ஏதோ வந்த எனக்கு சில ஆசீர்வாதங்கள் என்று நிற்பதற்கல்ல, அன்பை நாடுவதும் ஞான வரங்களை விரும்புவதும் விசேஷமாய் தீர்க்க தரிசன வரங்களை பெற்றுக் கொள்வதற்குமான வாஞ்சையை கர்த்தர் உங்களோட உள்ளத்துல வைப்பாராக. அதை கொண்டு பக்தி விருத்தி உங்க குடும்பங்கள்ல சபைகளில பெருக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. கடைசியில இந்த சபை எப்படி மாறிச்சு தெரியுமா? வாசிங்க, அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். இந்த
அந்தியோகிய பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள்.
ஆ ம் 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 எப்படி இருந்தாங்க? முதல்ல என்ன வந்துருச்சு? தீர்க்க தரிசனம். தீர்க்கதரிசிகளாகவும் போதகர்களாகவும் இருந்தார்கள். அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து ஆச்சரியமான காரியத்தை செய்யக்கூடிய முழு சபையும் இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை பெற்று வளர்ந்த அற்புதமான சபையாய் மாறினது. அல்லேலூயா. வரங்கள் செயல்படுகிற சபைகள், பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்படுத்துதல் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான இடங்கள். அதைத்தான், அதுதான் இந்த ஜனங்களை புத்தி சொல்லுதல், உபதேசம், தீர்க்க தரிசனம், இந்த மூன்றும் சேரும் பொழுது ஒரு விசுவாசி சீஷனா மாற முடியும். அது அவர்களுக்குள்ள உருமாற்றத்தை கொண்டு வரும். அப்ப இந்த உருமாற்றம் கொண்டு வர்றதற்கு நாம இவைகளுக்கு விட்டு கொடுக்க வேண்டியது மிக அவசியம்.